ஹாய், வணக்கம். நான் உங்களில் ஒருவன் மிஸ்டர் ஞானம். இந்த வீடியோ என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, zee tamil நடத்துகிற Saregamapa நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார் Yogasree. இவர் வந்து கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் வந்து ஒரு அரசு பள்ளியில் படித்து வரும் ஒரு ஏழை சிறுமி. இந்த சிறுமி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய இசைத்துறையில் உள்ள ஆர்வத்தால் அவர் சில சில சின்ன சின்ன கச்சேரிகள் பாடிக்கொண்டிருந்த அவருக்கு வந்து இந்த Saregamapa மேடையில் ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதன் ஊடாக அவர் இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் எங்கும் அவர் பேசப்படும் ஒருவராக இருக்கிறார். எப்படி என்று சொன்னால், அவர் வந்து எடுத்துக்கொண்ட விஷயம் முதல் ஆரம்பத்திலேயே அவர் வந்து முதல் முதல் அவர் இந்த மேடையில் தோன்றிய போது அவருடைய அறிமுக பாடலை பாடிய பின்பு நேருக்கு நேர் படத்திலிருந்து எங்கெங்கே அந்த பாடலை பாடியது, அவர் ரெண்டு வித்தியாசமான ஜோனரில் பாடியதால் அங்கே உள்ள நடுவர்கள் மிகவும் ஆச்சரியம் அடைஞ்சு அவரை அந்த நேரத்தில் செலக்ட் பண்ணியிருந்தார்கள். அதன் பின்னர் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவரை பற்றி முக்கியமாக பேசப்பட்டது அப்படின்னு சொன்னால் ஒரு சுசீலாம்மான்ற பாட்டு, அதாவது Mannavane Azhalama கண்ணீரை விடலாமா, உன்னுயிராய் நான் இருக்க என்னுயிராய் நீ இருக்க மன்னவா அப்படின்னு சொல்லி இந்த மன்னவா சொன்னதை அந்த ஜட்ஜ் அதாவது நடுவர்களில் ஒருவரான சரண், spb saran கேப்பர் அவருக்கு மீண்டும் அவருக்கு அந்த கேட்க ஆசைப்படுகிறேன், அவருக்கு பாடுங்கன்னு சொல்லி அவ்வளோத்து மிக அழகாக அருமையாக பாடியிருப்பார் அந்த பாட்டு. அதாவது அந்த பாட்டு சொல்லப்போனால் மிக மிக அருமையாக பாடியிருப்பார். அதுபோல் வெறும் சில பாடல்கள் அவர் இப்போ வந்ததிலிருந்தே அவர் இதுவரைக்கும் நல்ல பாடல்களே கொடுத்து மக்களை அவர் வசமாக்கி விட்டார் அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு விதத்தில் பார்த்தீர்கள் Yogasree அப்படி யார் என்று சொல்லி தெரியும் அளவுக்கு அவருடைய பாடல்கள் கவர்ந்திருக்கிறது பெரும்பாலான மக்களை. இப்போது ப்ரோமோ இந்த முறை பார்த்ததில் பார்த்தீங்கன்னா, ராசாவே உன்ன நான் எண்ணித்தான் பல ராத்திரி அந்த அந்த பாடல் பாட போகிறார். அதையும் வந்து பார்த்துக்கலாம், அந்த ப்ரோமோவிலே காட்டுறார்கள். அது அவ்வளோத்துக்கு நேல்டு, அதாவது ஒவ்வொரு பாட்டையும் அவர் வந்து ஆணி அறைந்தது போல் அவ்வளோத்துக்கு அழகாக, அதாவது மிகவும் அதுக்கு மேலே பாட முடியாது அப்படி என்று சொல்ற அளவுக்கு பாடுகிறார் என்று தான் சொல்லலாம். அவர் வந்து நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியின் ஊடாக மிகவும் ஒரு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். ஏனென்று சொன்னால் அவருடைய இதில் முக்கியமான விஷயத்தை நான் சொல்லணும் என்று சொன்னால், இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா இந்த zee tamil பொறுத்தளவு அவர்கள் ஒரு அருமையான, என்னை பொறுத்தளவு அவர்கள் ஒரு நல்ல வேலை செய்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், இலைமறை காயாக இருக்கின்ற கலைஞர்களை கொண்டு வந்து தங்களுடைய மேடை, அதாவது மேடையில் கொண்டு வந்து அவர்களுக்கு முகவரி கொடுப்பது போல். அதாவது பாருங்கள், இந்த அது மட்டும் இல்லை, இந்த அரசு பள்ளியில் படித்த ஒரு மாணவியை கொண்டு வந்து அந்த பள்ளியில் டீச்சர், அதாவது இவருக்கு ஒரு 13 வயசு அப்படித்தான் வரும்னு நினைக்கிறேன். அவரை கொண்டு வந்து இந்த மேடையை கொண்டு வந்து அந்த டீச்சர்ஸ் மேர் அவர்கள் எவ்வளவு அது ஒரு எவ்வளவு ஒரு மனசு வேணும் என்பதை உங்களுக்கு புரிந்து கொள்ளும். அது மட்டும் இல்லை, ஒரு சுற்றில் பார்த்து பெரும் அந்த பாடசாலை ஆசிரியர்கள் அத்தனை பேருமே வந்திருந்தார்கள். மிகவும் அந்த மேடையிலே ஒரு சிறப்பாக இருந்தது அந்த நிகழ்வை பார்க்கும்போது. அப்படி என்று சொல்லிக்கொண்டு இவரை பற்றி சொல்வதென்றால் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இவரை பற்றி சொல்வதற்கு இப்போ அந்த எது எடுத்தாலும் அந்த மன்னவனே பாடல், சுசீலாம்மா பாடின பாடல்லாம் வந்து திரும்ப திரும்ப நிற்கிறது. இனி அடுத்த சுற்றில் பார்ப்போம். ராசாவை உன்னை நான் எண்ணித்தான் அந்த பாடலை பாடி எப்படி நிச்சயமாக அவர் நல்லா பாடுவார். அதன் பின்பு அவருடைய நிலைமை. ஆனால் இவர் இப்படியாக கொடுத்த ஒரு யோகஸ்ரீக்கு ஒரு எதிர்காலம் ஒன்று அமைய வேண்டும், அவர் மிக சிறந்த பாடகராக வர வேண்டும் என்று நானும் இந்த வேளையில் ஆசைப்படுகிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களில் ஒருவன் மிஸ்டர் ஞானம். நன்றி, வணக்கம்.